வணக்கம் நண்பர்களே, welcome to the show.
வணக்கம்.
One of the worst speech Vijay ever மேடுன்னு சொல்லலாம்.
One of the worst speech.
One of the worst speech, one of the worst speech Vijay ever மேடுன்னு கூட இல்ல, one of the worst speech I have ever seen.
ம் ஒஸ்ட்டுக்கே ஒஸ்ட்ன்றியா?
நான் பார்த்ததே இல்லை. ரொம்ப கேவலமான ஸ்பீச்சை தான் இன்னைக்கு வந்து விஜய் வந்து நாமக்கல்ல, ஏங்க சும்மா விஜயை கலாய்க்கிறதுக்காக நாங்க சொல்றோன்றது கிடையாது.
ம்
உண்மையிலே நான் வந்து அவர் பேசுறதுல இருக்கிற நெகட்டிவிட்டி எடுத்து நம்ம பேசுவோம்.
ம்
பட் ஒரு ஸ்பீச்சே ஒரு அவர் பேசுறது எப்படி தெரியுமா இருந்துச்சு, ஒரு கான்பிடென்ட்டே இல்லாம.
ஒஸ்ட்.
இப்போ திடீர்னு இந்த ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறவன போய் எம்பிபிஎஸ் சப்ஜெக்டை பத்தி பேசுறான்னா உனக்கு ஒரு கான்பிடென்ட் இருக்குமா?
ஆமா, இல்ல
ஒரு கான்பிடென்ட் எப்படி தெரியுமா வரும்? ஃபர்ஸ்ட் நான் விஜய் சாருக்கு இதை சொல்லிக்கிறேன். ஒரு கான்பிடென்ட் எப்படி வரும்னா, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பேச போறோமோ அந்த டாபிக்கை பத்தி நமக்கு தெரிஞ்சிருக்கணும்.
தெரிஞ்சுக்கணும். ஆமா,
தெரிஞ்சாதான் அந்த கான்பிடென்டா போயிட்டு அந்த வேன் மேல அப்படி பிரிஸ்கா நிக்க முடியும். இப்போ நாங்க வீடியோவே பேசுறோம்னா கூட என்ன பேச போறோம்ன்றது எங்களுக்கு தெரிஞ்சிருந்தா தானே நான் சத்தமா லவுடா கிளியரா பேச முடியும். என்ன பேசணும்னே தெரியலன்னும் போது அப்ப என்ன செய்யுது,
அதான்ப்பா, அது கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்க நம்ம வந்து பிரீஃபா எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.
எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஆமா, அது இல்லையே அங்க.
இன்னைக்கு ரொம்ப கேவலமா ஏங்க அவங்க உடனே விஜய் தரப்புல என்ன தெரியுமா சொல்லுவாங்க, சார் மைக்கு ப்ராப்ளமா இருந்துச்சு சார், மைக்கு சரியா கேட்கல.
உங்களுக்கு மைக்குக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்?
எனக்கு தெரியலையே. மைக்கு ப்ராப்ளம் விடுங்க, மைக்கு ப்ராப்ளம் ஆச்சு ஃபர்ஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் த்ரீ மினிட்ஸ் கிட்ட இருந்துச்சு. அதுக்கப்புறமா மைக் சாலிட் ஆயிடுச்சு, ஓகே ஆயிடுச்சு. ஆனா அதுக்கப்புறமாவும் விஜய் பேசுனது எப்படி இருந்துச்சுன்னா படு கேவலமா இருந்துச்சுங்க. அவர் பேசின ஒரு டாபிக்க பத்தியும் ஜீரோ பர்சன்ட் நாலேஜ் இருக்கிறவன் தான், ஒண்ணுமே இல்லைங்க.
எக்ஸ்பிளனேஷன் இல்ல. படிக்கிறதுக்கு எதுக்கே வர நீ?
படிக்கிறதுக்கு எதுக்கு? அதுதான் சொல்றோமே, ஒரு ரோட் ஷோ பண்றதுக்காக மட்டும்தான் இந்த சுற்றுப்பயணமே தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது.
போய் விஜய் ஷோ
நிறைய விஷயம் பேசினாரு, ஆனா அந்த நிறைய விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ண தெரிஞ்சிச்சானா ஜீரோ, ஒண்ணுமே எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல.
ஜீரோ.
சோ கம்ப்ளீட்லி ஏங்க அவர் திருச்சியில பேசுறதுக்கட்டும், அரியலூர்ல பேசுறதுக்கட்டும், நாகப்பட்டினத்துல பேசுறது, திருவாரூர்ல பேசுறதுக்கட்டும், ஏதோ பேசினாரு, ஓகேவான ஸ்பீச், அதெல்லாம் டூ பேடுன்னு சொல்ல முடியாது.
அங்க பேசவே இல்லையே, அங்க பேசவே இல்லையே.
பட் இதுக்கு ரேட்டிங் வந்து இந்த ஸ்பீச்சுக்கு ரேட்டிங் வந்து பாயிண்ட் ஃபைவ் கூட இல்ல, ஜீரோ தான் கொடுக்கணும்.
பாயிண்ட் ஃபைவ் கொடுப்பா, பாயிண்ட் டூ வந்ததுக்கு பாயிண்ட் டூ
அவ்வளவு கேவலமான ஸ்பீச்சை மேட் பண்ணிருக்காரு. அவர் என்னதான் பேசினாரு, அப்படி என்னதான் அவர் மக்களுக்கு சொல்ல வந்தாருன்றத நாங்க தெளிவுபடுத்திடுறோம்.
என்ன? ஆ
சோ கவலைப்படாதீங்க, இந்த நிகழ்ச்சியில டீடைல்டா அவர் என்னென்ன பண்ணாருன்றதை நாங்க எக்ஸ்பிளைன் பண்ணிடுறோம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி சூப்பர் thanks செய்து நமக்கு உதவிய அன்பு உள்ளங்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். நேத்து நம்முடைய வீடியோ பார்த்துட்டு நமக்கு உதவிய டி பெரியார் அவர்களுக்கும், தேவராட்டம் அவர்களுக்கும், சி என் சந்திரன் அவர்களுக்கும், ஹரி டிபிஎஸ் அவர்களுக்கும், ஆந்தனி ஜெரால்டு அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, இந்த கான்பிடென்ட்டே இல்லாத ஸ்பீச் மேட் பண்ண.
ம்
ஆனா எனக்கு என்ன பிரச்சனைனா, விஜய் எல்லாம் இப்படி பண்ணக்கூடாது. இப்போ ஸ்டேஜ் ஃபியர்ன்றது யாருக்கு தெரியுமா இருக்கும்?
நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் போறவங்களுக்கு
ஃபர்ஸ்ட் இருக்கிறவங்க. ஏய், இவரு கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது படம் நடிச்சிருக்காரு, எவ்வளவு பேரை பார்த்திருப்பாரு, எவ்வளவு மேடையை பார்த்திருப்பாரு.
எத்தனை மேடைகளை பேசியிருக்காரு, எத்தனை ஆடியன்ஸ் ஆடியோ லான்ச் பேசியிருப்பாரு.
சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவர் குடிச்சிட்டு தான் பேசினாரு.
ஆமா,
ஏன்னா அவர் நடக்கும் போதும் சரி ஒரு கான்பிடென்ட் இல்ல, ஒரு பிரிஸ்க் இல்ல, அவர் பேச்சும் சரி தடுமாற்றங்கள் நிறைய வளர்றாப்புல நிறைய வேர்ட்ஸ் தடுமாற்றம்.
வளர்றாப்புல
சோ எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா இவர் குடிச்சுதான் பேசினாருன்னு.
ம்
பட் அது கிடையாது, நான் அதை ஏத்துக்க மாட்டேன் அவருக்கு. சோ அந்த மைக் பிரச்சனை, அதுக்கப்புறமா வந்து ஆள் வந்து கான்பிடென்ட்டே இல்லாம இந்த போங்கடா டேய் என்ன எப்படின்னா வீட்டுக்கு அனுப்புங்கடா அப்படின்ற மாதிரி பேசிட்டு போனாரு.
ஆமா
சோ டீடைல்டா வாங்க, நான் ஏன் இவ்வளவு ஃபீலிங்கா பேசுறேன்னு புரியுதா? Because I'm real virtual வாரியருங்க. நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் ரெண்டு ஹவரா என்னதான் பேசுறாருன்னு.
சொல்றதெல்லாம் சொல்லிட்டு ரியல் வச்சு விடாருன்னு சொல்லிடுற.
எனக்கு டென்ஷனா இருக்கு, சரி வாங்க உள்ள போய் பார்ப்போம். போன வாரம் நாகப்பட்டினத்துக்கு என்ன தம்ப்நெயில் போட்டாங்கன்னா நடுங்கியது நாகப்பட்டினம்.
ம் இன்னைக்கு
இந்த வாரம் நான் யோசிச்சுனே இருந்தேன், என்னையா இது, இந்த ஊரும் நாளை தானே ஸ்டார்ட் ஆகுது, நடுங்கியது நாமக்கல்னு போடுவாங்களா இல்ல என்ன போடுவாங்கன்னு யோசிச்சேன்.
ஆ
பார்த்தா தம்ப்நெயிலே போடல.
ம் என்னாச்சு?
because அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு இது ஒரு வழியா ஆக போகுது இந்த நாமக்கல், ஆஹ் புட்டுக்குச்சி நாமக்கல்னு தான் போடணும்.
கண்டமா போகுது. ம்
ஒண்ணுமே இல்லாத ஸ்பீச்சை தான் விஜய் வந்து மேட் பண்ணிட்டு போயிருக்காரு. ஸோ ஸ்டார்டிங்ல இருந்து போயிடுவோம், என்னென்ன ஆச்சு அப்படின்றத ஷார்ட்டா போயிடுவோம். வரும்போதே கட்டளைகள்லாம் போட்டு வந்தாரு, இது இதெல்லாம் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ணுங்கன்ட்டு. ஆனா எந்த விஷயத்தையும் யாருமே ஃபாலோ பண்ணல.
ஒருத்தன் கூட
காவல்துறை கொடுத்த எந்த அறிவுரைகளுமே இவங்க ஃபாலோ பண்ணல. சோ எல்லாமே மீறியாச்சு,
இவங்க போறத சட்டம்.
எல்லாமே மீறிட்டு உள்ள வந்தாச்சு. வர வழியில நிறைய ஆக்சிடென்ட்கள் நடந்துச்சானா எஸ் நடந்துச்சு. ஆக்சிடென்ட் நடந்து ஒரு லேடி ஒரு குழந்தையோட உழுந்து, ஏன்ற நானு நான் நம்ம ஏன் கிளாஸ்ல எடுக்காதடா, விட்டுரு விட்டுரு, நீங்க போங்க, நீங்க என்ன செய்றீங்க, பைக்ல போங்க, குடும்பத்தோட உழுங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க.
இது வெறுப்பாகுது பாக்க. நீ சாவுன்னா சாவு.
உங்களுக்கு எல்லாம் அறிவுரை எடுத்து எடுத்து எங்களுக்கு போர் அடிச்சு போச்சு.
ம்
சோ இந்த விஷயங்கள் நடந்துச்சானா நடந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து மயக்கம் போட்டு பல பேர் விழுந்தாங்களான்னா எஸ், அடிக்கிற வெயில்ல பல பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்க.
நிறைய பேர்
இந்த வாட்டி நான் சோகமா சொல்ல மாட்டேன், நான் சந்தோஷமாவே சொல்றேன்.
சந்தோஷமா சொல்லணும்.
ஏன்னா கொஞ்சமாச்சு மண்டையில மசாலான்னு ஒண்ணு இருக்கணும். அந்த மசாலா இல்லாத தற்குறிகளுக்கு நம்ம எந்த கிளாஸ் எடுத்தும் பயனே இல்லை அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். சோ இதெல்லாம் நடந்துச்சு. விஜய் சார் வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எட்டே முக்காக்கு போறேன்னு சொன்னார், அதை பதினொன்னு ஆக்குனாங்க.
ம்
ஆனா மனுஷன் வந்தது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை கிட்ட ஆயிடுச்சு.
இது வேணும்ட்டு பண்ற மாதிரி இல்ல.
வேணும்ட்டே தான் நாங்க பண்ணுவோம், அப்படிதான் பண்ணுவோம்னா என்ன என்ன பண்ணா உங்களுக்கு பயப்படுறீங்களா?
ஆ இது வேணும்ட்டு பண்ற மாதிரி இல்ல. என்ன இது? ஏன் பயப்படுறோம்?
நான்சென்ஸ், அப்படிதான் பண்ணுவோம்.
அப்ப அங்க நிக்கிறவங்க முட்டாள் நினைச்சுக்கிறியா? காலையில இருந்து
கிட்டத்தட்ட இருபத்தோரு கிலோமீட்டர் அந்த பஸ்ஸை வச்சுக்கிட்டு வந்தார். நான் கேக்குறேன், ஏன் இருபத்தோரு கிலோமீட்டர் வரணும்? கார்ல வந்தீங்கல்ல, கார்ல வந்தீங்க, சரி ஒரு இருபத்தோரு கிலோமீட்டர் வேணாம், ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் அந்த பஸ்ல வாங்க.
சைலண்டா வந்து நின்று.
அப்போ இந்த டிராபிக் ஏற்படாதுல. மிஸ்டர் விஜய் சார், நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, அங்க இருக்கிறவன் எட்டு மணில இருந்து இருக்கிறான். அவனோட நிலைமையை நீங்க நினைச்சு பாத்தீங்களா?
ம்
இதே உங்க பையன் எட்டு மணில இருந்து வெயில்ல அங்க நாமக்கல்ல நின்னு இருக்கிறான்னா நீங்க அப்படி போயிருப்பீங்களா?
போயிருக்க மாட்டேன்
மின்னல் வேகத்துல ரேஞ்ச் ரோவர் கார்ல போயிட்டு அங்க நின்னு இருப்பீங்க. ஐயோ என் பையன் வெயிட் பண்ணுகிறான், வெயில்ல நிக்கிறான், அவன் எப்படி வெயில்ல நிக்கிறதுன்ட்டு குடுகுடுன்னு போயிருப்பீங்க. போயிருப்பியா இல்லையா?
கண்டிப்பா.
பொறுமையா வாக்கா போவ போக மாட்டேன்.
ஆ
இதே அங்க நிக்கிறவங்க யாரு? யாரோ தானே, நமக்கு என்ன வந்துச்சு, ஆஹ் நம்மள கடவுளா பாக்குறாங்கன்ட்டு பொறுமையா இருபத்தோரு கிலோமீட்டர் பஸ்ல டிராவல் பண்ணி ஒரு மூணு கிலோமீட்டர்ல போயிருந்தீங்கன்னா பிரச்சனையே இருந்திருக்காது.
ம்
சரி போய் பண்ணுவோம், நாங்க பண்ணுவோம்.
பொதுமக்களுக்கு இடையூறுங்க இதனால. ஆஹ் எத்தனை பேர் அங்க கஷ்டப்பட்டு நிக்கிறான். நான் பாக்குறேன், டிராபிக் அங்க நிக்குது, இவர் அப்படியே வராங்க பொறுமையா.
அதான் டிராபிக் எப்படி நிக்குதுன்னா ஒரு சைடு ரோட மட்டும் இவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க தெரியும்ல, ராங் சைடு, அதர் சைடும் அந்த சைடுல இருந்து வண்டியே வர தேவையில்ல, எல்லா வண்டியும் இவங்களே போகணும்.
ஆஹ் ராங் சைடு தான்
ஆப்போசிட் ரூட்டையும் கேட்ச் பண்ணுறது. ஆப்போசிட் ரூட்ல போய் ஆக்சிடென்ட் எதுனா ஆச்சுன்னா யார் பொறுப்பு? டிராபிக் போலீஸும் கேட்கறதே விட்டாங்க.
இது திருந்தாதுங்க.
ஏன் இவனுங்க திருந்த மாட்டானுங்க, நாங்க கேட்டுன்னா அப்புறமா எங்ககிட்டே வாதாட வரானுங்க, அப்புறமா வந்து திமுக ஒழிங்கன்னுவானுங்க. போலீஸ் கட்டுப்பாடு பண்ணதானே செய்யும். இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமா போட்டோன்ற ரேஞ்சில தான் அங்க போயின்னு இருக்கு. சரி போங்க அப்படின்ட்டு விஜய் சார் வந்து ஏறிட்டாரு. திரு மேல ஏறிட்டாரு.
சரி இருங்க. ம்
நாமக்கல் மாவட்டம் மண்ணு மேல வந்து
மண் இல்லையா? மண்ணுல வைக்கலங்க காலு.
ஏங்க மண்ணுன்னு சொல்லிட்டு மண்ணுன்னு சொல்லிட்டு நான் பஸ்ல வைப்பேங்க, கேள்வி எல்லாம் கேட்காதீங்க அதெல்லாம்.
எந்த ஊர்லயும் வைக்க மாட்டாரு காலை. மண்ணு கொட்டி ஆச்சு, மண் மண்ணாச்சு மேல கொட்டிட்டு அது மேல வைக்கலாம்ல.
நாமக்கல் மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா வேன் மேல ஏறிட்டாரு. ஆஹ் இந்த வாட்டியும் பாத்தீங்கன்னா நான் நினைச்சேன், நான் ரெண்டு மைக்கு குத்தாங்க பாத்தியா நாகப்பட்டினத்துல திருவாரூர்லயும்.
ம் ஆமா.
நான் என்ன நினைச்சேன்னா ரெண்டாவது சுற்றுப்பயணம்ன்றனால ரெண்டு மைக்கு தராங்க போல.
இந்த வாட்டி மூணா? ஓ ம் இப்போ ஆமா.
சோ இது மூணாவது சுற்றுப்பயணம் இப்போ, அப்ப மூணு மைக்கு தருவாங்க போலன்னு நான் நினைச்சிட்டேன்ப்பா, முட்டாளு போல நான் அப்படிதான் நினைச்சேன்.
ஆமா. ஏன்பா நினைக்கிற?
பார்த்தா இந்த வாட்டியும் ரெண்டு மைக்கு தான் கொடுத்தாங்க.
ம் ஒன்னு ரிப்பேர் ஆனா இன்னொன்னு
சரி ரெண்டு மைக்கை வச்சுட்டு ஒண்ணு ரிப்பேர் ஆனா இது. ஆனா எந்த உலகத்திலையும் எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் ரெண்டு மைக்கு வச்சு பேசி நான் பார்த்தது மக்களே, நீங்க யாருன்னா பார்த்திருந்தீங்கன்னா கமெண்ட் போடுங்கப்பா, நான் பார்த்திருக்கிறேன்ப்பான்னு கணக்கு போடு.
ரெண்டு மணி யாருமே பார்த்து இல்ல. ரெண்டு மைக்கு எப்படி வச்சு பேசுனதை காட்டுங்க.
நான் வாழ்க்கையில பார்த்தது இல்ல. சரி ரெண்டு மைக் வச்சு பேசும்போதே எனக்கு தெரியும், ஏங்க நான் படிக்காதவனுக்கு கூட தெரியும், ஒரு ஒரு மைக்கை வச்சு பேசும்போது ஒண்ணு ஒண்ணு திடீர்னு வந்து அந்த வாய்ஸ் ஓவர்லேப் ஆகும் ஒண்ணு, ஆஹ் வாய்ஸ் ஓவர்லேப் ஆகும் ஒண்ணு, எக்கோ கேட்கும் இன்னொன்னு, சரியா ஆடியோ விசிபிளா கேட்காது.
ம் எக்கோ அடி. ஏங்க போன் அந்த பக்கத்து மேல குயின் சவுண்ட் கேட்கும்.
இது நார்மலா நாங்க எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கோ ஆடியோ இன்ஜினியரிங்லாம் கிடையாது, எங்களுக்கே நார்மலா தெரியும். ஆனா நீங்க ரெண்டு மைக்கை வச்சுன்னு தான் பேசுனீங்க. அது ஏதோ நாகப்பட்டினம் திருவாரூர்ல வேலை செஞ்சுச்சு, இங்க சுத்தமா வேலை செய்யல.
ஏன்
ஸ்டார்டிங்ல இருந்து நான் கண்ணுங்களா சாப்பிட்டீங்களா இப்படிதாங்க ஆரம்பிச்சாரு.
கண்ணுங்களா சாப்பிட்டீங்களா? தலைவர் பேச்சு ரெண்டரை
ஆமா கண்ணுங்களா எத்தனை மணிக்கு வந்துட்டு? ரெண்டரை மணிக்கு வந்துட்டு கண்ணுங்களா சாப்பிட்டீங்களா? அவன் பிரேக்ஃபாஸ்ட் கூட சாப்பிட்டு இருக்க மாட்டான், அங்க நின்று இருந்திருக்கான். சரி சாப்பிட்டீங்களான்னு கேட்டு உள்ள போயாச்சு, மைக்கு சரியா கேட்கல.
கேட்கல.
நானும் ஏய் பாலிமர் நியூஸ்ல தான் சரியா கேட்க மாத்திரா மாத்திரான்ட்டு நான் மாத்துறேன், அங்கேயும் சரியா கேட்கல.
வேற சேனல்ல
சரி டேய் இந்த நியூஸ் சேனல் எல்லாம் சேர்ந்து விஜய்க்கு எதிராக வந்து ஏதோ சதி திட்டம் செய்யறாங்க போல, அவங்கள விடு, தமிழக வெற்றி கழகம் சேனலே போய் பாடுறான்ட்டு தமிழக வெற்றி கழகம் போறேன், அங்கேயும் கேட்கல. எந்த சைட்லயும் பாத்தீங்கன்னா வால்யூம் சரியா கேட்கல, ஸ்டேபிளாவும் இல்ல, அப்படியே ஓவர்லேப் ஆகுது.
ஏங்க இது பிரச்சனை தொடர்ந்து நடக்குது. ஒரு செக் பண்ண மைக்க
Mister C M sir, Stalin sir, ஏன் நீங்க அப்படி பண்றீங்க?
ஏன் அடிக்கடி போய் கட் பண்ணிட்டு வரீங்க நீங்க?
ஏன் ஸ்பீக்கர் வயர்லாம் கட் பண்றீங்க? மைக்கு சரியா வேலை செய்யாத மைக்கெல்லாம் ஏன் விஜய் கிட்ட கொடுத்து அனுப்புறீங்க? மைக்கார கம்பெனி dmk கைக்குலியா நீ இருநூறு ரூபாய் வாங்கிட்டியா?
ஆமா வாங்கிட்டு இருக்கிறாங்கப்பா, வேற என்ன பண்ற மாதிரி இருக்குது.
இப்ப சொல்லுவாங்க dmk தான் சதி செஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி.
ம்
நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், ஒரு மைக்க எது ஒரு மாவட்ட மீட்டிங், ஒரு தலைவரோட சுற்றுப்பயணம், ஒரு மைக்க சரியா ரெடி பண்ண தெரியாத நீங்க தான் நாளைக்கு தமிழ்நாட்டை ஆள போறீங்க, தமிழ்நாட்டை சரி பண்ண போறீங்க, சாலைகளை சரி பண்ண போறீங்க, லைட்டை சரி பண்ண போறீங்க.
ம் தமிழரை சரி பண்ண போறாங்க.
தண்ணீரை சரி பண்ண போறீங்க, மருத்துவ வசதியை சரி பண்ண போறீங்க, கல்வியை சரி பண்ண போறீங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு,
பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போறீங்க. அது எப்பவுமே வந்து அது லாஸ்ட்ல.
நோ காம்ப்ரமைஸ் நீங்க தான் பண்ண போறீங்க.
ஏ
ஸ்பீச்சை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆஹ் தெரியும்ல உனக்கு, எப்பவுமே வந்து எந்தெந்த ஊருக்கு போறோமோ அந்தந்த ஊரோட ஃபேமஸ பத்தி தான் பேசிட்டு ஸ்டார்ட் பண்ணுவாரு.
சரி.
நாமக்கல், நாமக்கல்ல ஃபேமஸ் பாத்தீங்கன்னா நாமக்கல்லுங்க அது.
என்னையா ஃபேமஸ்? ஏம்பா என்னப்பா கைய வர நீட்டு என்னப்பா சொல்ல மாட்ற?
அட தற்குறீங்களா, அவருக்கு கை நீட்டில உடனே பவுன்சர்ஸ் பேப்பர் தராங்களா, நீங்க யாரும் தரமாட்டீங்களா? பேப்பர் தாங்கடா, எங்க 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 பேப்பர் ஆஹ் வந்துச்சு.
ஓ இதெல்லாம் என்ன நீ அநியாயம் பண்ணுகிற நீ?
இப்ப இப்ப பாரியா, என்னடா அவரு அவருக்கு பேப்பர் தரானே எனக்கும் பண்ண.
பண்ணுதே பண்ணுவியா நீ?
இப்ப இப்ப பாரு, இப்ப பாரு, இப்ப பாரு, இப்ப பாரு.
ஏம்பா திருப்பா பேப்பரை.
நாமக்கல்ல லாரி பாடி கட்டுவாங்க தெரியுமா, அந்த தொழில் ஃபேமஸ்.
ஆமா ஃபேமஸ். சரி
ஐயோ லாரி பாடிலாம் அருமையா கட்டுவாங்க, சூப்பரா கட்டுவாங்க, செமையா கட்டுவாங்க, மாசா கட்டுவாங்க.
ஆ சரி அடுத்தது அடுத்ததுயா அடுத்தது வா.
ஆஹ் அத்த பாயிண்டும் இருக்கு, எழுதி இருக்கு, கிளீனா தான் எழுதி இருக்கு.
ம் ஏது ஆ படி படி படி.
நான் பச்சிரேன் நான் பச்சிரேன். முட்டை உலகம்னு சொல்லுவாங்க நாமக்கல்ல.
ஆ
ஏன்னா முட்டை இங்க இருந்து நிறைய போகுதுங்க, எக்ஸிட்டின்னு கூப்பிடுவாங்க, ஏற்றுமதியும் நிறைய பண்றாங்க.
நிறைய போகுது. ஆ சரி முட்டை கொடு நாமக்கல்.
முட்டை கொடுக்கும் ஊர் எந்த ஊர்? நாமக்கல். முட்டை கொடுக்கும் ஊர். நம்ம எல்லாருக்கும் ஊட்டச்சத்தா முட்டை கொடுக்குறாங்க நாமக்கல்.
ஆ ம் ம்
ஊட்டச்சத்து ஒன்று இல்லைங்க, உணர்ச்சி ஊட்டுற மட்டும், ஐயோ சாரி, உணர்ச்சி ஊட்டுற மண்ணும்.
அப்புறம் மண்ணு எழுதி இதுல பார்த்து கரெக்டா படியாப்பா.
அதுதான் எழுதுந்த பார்த்தேன், அவன் இன்னுக்கு பதிலா இட்டு போட்டுக்கிறான்.
அடையோ இன்னும் ஏன் நீ எழுதி தர?
உணர்ச்சி ஊட்டுற மட்டும்
தமிழ்நாட்டு மக்களுக்கு உணர்ச்சி ஊற்ற மட்டும், உணர்ச்சி ஊற்ற மண்ணும் கூட.
நம்முடைய நாமக்கல் மாவட்டம். ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒரு ரெண்டே லைனுங்க, அவள் தான் க்ளோஸ் பண்ண போறேன் நான்.
ஏன் சொல்லு, அவ்வளவுதான். இது சொல்லு
ஒரு ரெண்டே லைன்ல நான் புரிய வச்சிடறேன் உங்களுக்கு, புரிய வச்சிடறேன், நீங்க கவலைப்படாதீங்க, நான் புரிய வச்சிடறேன்.
என்ன லைனு? அட புரிய வையம்பா.
அந்த லைன் இங்க தான் எங்கேயோ ஆ வந்துச்சு வந்துச்சு.
இந்த லைனு.
தமிழன் என்று சொல்லடா,
ஆ
தமிழன் என்று சொல்லடா, ஆ இருக்கு, தலை நிமிர்ந்து நில்லடா.
சரிப்பா கரெக்டு. அதுக்கு முட்டைக்கு அதுக்கு என்ன
இது முட்டை முஞ்சு போச்சுங்க, இது உணர்ச்சிங்க.
அடுத்தது?
ஏய் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு யார் சொன்னா?
யார் சொன்னா?
அங்க இருக்கிறவங்க விஜயகாந்த் சொன்ன.
ஓ விஜயகாந்த் சொல்ற
அங்க உடனே அங்க சொன்ன உடனே விஜயகாந்த் அண்ணனும் சொன்னாரு, அதை சொன்னாரு.
டக்குன்னு மாதிரிவா?
ஆனா அதை எழுதியது யார்?
யாரு?
யார் தெரியுமா உங்களுக்கு? யார் தெரியுமா எழுதியது?
அதான் யாருப்பா சொல்லுப்பா. அட
எழுதியது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமா?
சொல்லி சொல்லு.
எழுதியது தெரியுமா? இந்த நாமக்கல், நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்த, நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்த
யாரு? பார்த்து படிப்பா.
நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்த நம்முடைய ராமலிங்கம் பிள்ளை அவர்கள்.
ஆ ராமலிங்கம் பிள்ளை அம்மா கரெக்டா தானே பச்சா?
ஏய் ஏய் நீ வேற கரெக்டா தான் எழுதிருக்கு.
வேற
ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூருங்க ராமலிங்கம்
ஸ்பெல்லிங்லாம் பாத்துக்கோ.
இல்ல எழுதுந்து யாரு தெரியுமா யார் தெரியுமா யார் தெரியுமானா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரியுமா? பேப்பரை பார்த்து தானே படிக்கிறீங்க. மேல இருக்கிற சென்டென்ஸை படிக்கும் போது கீழே இருக்கிற சென்டென்ஸை கூட சேர்த்து படிக்க மாட்டீங்களா?
நான் கண்டுபிடிச்சிட்டேயா, நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
அவர் என்னய்யா
நீ ஏன் யார் தெரியுமா யார் தெரியுமா டைமிங் வலிக்கிற. நீங்க என்ன சொல்றீங்க, எட்டு நிமிஷத்துல முடிக்கிறீங்க, நான் எக்ஸ்ட்ரா பண்றேன்.
மூணு நிமிஷம் தான் எழுதிருக்கிறேனா இல்லையா?
ஆ ஆமா,
இல்லைங்க, எங்க ரொம்ப ரொம்ப சுமாரான ஸ்பீச் கூட கிடையாது, கொடூரமான ஸ்பீச்சுங்க.
கொடூரமான ஸ்பீச்சுங்க. நீங்க
ஒன்னொன்னையும் பேப்பரை பார்த்து எல்லாத்துலயும் தடுமாற்றம். எந்த ஸ்பீச்சா ஏங்க இப்பெல்லாம் மைக் சரியாயிடுச்சு, மைக் எல்லாம் சரியாயிடுச்சு, எல்லாத்துலயும் தடுமாற்றம்.
கரெக்ட், பக்காவா இருக்கு.
ஒரு கான்பிடென்ட்டே இல்ல அவர் பேசுனது. என்னத்த பேசினாருன்னு எனக்கு தெரியல.
ம் ம்
அப்புறமா அப்புறமா அந்த நாமக்கல் இங்க பாரு, முட்டைய ஃபர்ஸ்ட் ஃபேமஸ், நெக்ஸ்ட் வந்து உணர்ச்சிக்கு ஃபேமஸ், அடுத்தது நாமக்கல் மாவட்டத்துல இன்னொரு ஃபேமஸ் இருக்கு தெரியுமா?
முட்டை ஃபேமஸ். என்னது?
இடஒதுக்கீடு.
ஆ இட இட ஒதுக்கிட்டு ஃபேமஸா?
இடஒதுக்கீடு ஆஹா, அது அப்போ வாங்கி தந்த நம்ம சென்னை மகாணம் இருக்குல்ல, சென்னை மகாணம்,
ஆமா. மகாணம்னா எனக்கு தெரியல, மகாணம்னா என்னங்க?
சென்னை மாகாணத்தோட முதலமைச்சரா இருந்த சுப்பராயன் அவர்கள் சென்னை மாகாணத்தோட சென்னை மாகாணத்தோட.
நல்ல வேலை சென்னை மாகாணம் சொல்லுவாங்க அத, சென்னை மயானம்னு சொல்ல மாட்டாரு.
ஆமா மாகாணமா.
அத நம்ம நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்த திரு சுப்பராயன் அவர்கள், அவர் சென்னை மாகாணத்தோட முதலமைச்சரா இருந்தார்.
ம் முதலமைச்சர்
அவரால் தாங்க நம்ம எல்லாருக்கும் இங்க வந்து நாமக்கல் மாவட்டமே ஃபேமஸுங்க.
எப்படி இது பார்த்து தான் ஃபேமஸ்.
ஆமா ஃபேமஸா இருக்கு.
இது பார்த்தனால தான் தெரியுது ஃபேமஸ்ன்னு. இதுக்கு முன்னாடி
இல்லைன்னா எனக்கு எப்படி தெரியும்? ஏ அந்த பேரே எனக்கு இப்ப எழுதி கொடுக்கும் போது தான் தெரியும்.
ம்
ஆஹ் அப்புறமா என்னன்னா அப்பப்ப பேப்பரை இப்படி திருப்புவார்,
கரெக்டா இல்லப்பா, லைன் கரெக்டா பாத்துக்க, மறந்துட போற.
வந்துட்டு போறாரு, இப்படி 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 திருப்புவாரு.
கரெக்டா.
அப்ப வந்து அப்ப வந்து கேமராவெல்லாம் திருப்பிடணும், யாரும் என் சைடு காட்டக்கூடாது.
மூணாவது பேஜ். ஆமா பாப்பா.
நான் ஒருத்தன் காமிச்சிடான்.
ஆனா ஒருத்தன் காமிச்சிட்டான்.
நானும் எவ்வளவுதான் கொண்டைய மறைக்கிறது, டேய் திருப்புங்களான்னா எல்லாம் என்கிட்ட காமிச்சிட்டான்.
பா மூணாவது பேப்பர் திருப்பா,
ஏய் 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 இப்ப நான் நாமக்கல் மாவட்டத்துக்கு வரப்போறேன், ஸ்டாப் பண்ணாது.
அதுதான் சொல்றேன். ஆ திருப்பி.
இப்ப நாமக்கல் மாவட்டம்,
ம்
நாமக்கல் மாவட்டத்துல இந்த திமுக அரசு இதை செய்யறேன் அதை செய்யறேன் இப்படி செய்யறேன் அப்படி செய்யறேன் நிறைய திட்டங்கள் சொன்னாங்க.
ம் ம் பண்ணு பண்ணுப்பா.
நான் லிஸ்ட் அவுட் பண்ணிட்டா, இப்போ லிஸ்ட் அவுட் பண்ணிடுறேன். இது சொன்னாங்களே செஞ்சாங்களா, அது சொன்னாங்களே செஞ்சாங்களா?
எது ஏமா எதுப்பா என்ன ஏது செஞ்சாங்களா? என்ன செஞ்சாங்க?
ஏன்னா முட்டைக்கு ஃபேமஸ். நான் ஒன்னே ஒண்ணு,
ஏப்பா முட்டை நாமக்கல் விடுப்பா, தலைவலிக்கு வேற சொல்லு.
ஏய் நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன்டா, இப்போ இங்க பாத்துக்கூடா. அவர் வந்து பேப்பரை இப்படி வச்சுக்கிட்டு என்ன தெரியுமா பேசுறாரு?
சரி
ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு லிஸ்ட் நீங்க கொடுத்தீங்களே, நீங்க வந்து உங்க தேர்தல் வாக்குறுதியில சொன்னீங்களே, செஞ்சீங்களா அப்படின்னு கேக்குறாரு.
ஆமா செஞ்சீங்களே. ஆ
சோ வந்து இப்படி எடுத்துட்டாரு. கொப்பரை தேங்காய், அது நான் ஏன் சொல்றேன்னா பேப்பரை பார்த்து படிக்கிறாரு, அந்த தமிழ் வந்து சரியில்லை, தமிழ்னா வார்த்தைகளே படிக்க தெரியல அவருக்கு.
படிக்க தெரியல, வளருது.
கொப்பரை தேங்காயை
கொப்பரை தேங்காயை தமிழக அரசே கொள்முதல் செய்யும். அதிலிருந்து தேங்காய் எண்ணெயை உற்பத்தி செய்து நியாய விலை கடைகள் மூலம் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் வாக்குறுதி நம்பர் அறுபத்தி ஆறு.
சொன்னீங்களே, செஞ்சீங்களா?
ரொம்ப புரியலையே எனக்கு, அங்க இருக்கு புரியலையே.
யாருக்கும் அங்க இருக்கணும் புரியல. நான் என்ன சொல்றேன்னா, இதை ஏன் நீங்க பார்த்து படிக்கணும்? ஏங்க தேங்காய் கொள்முதல நீங்களே எடுப்பேன்னு சொன்னீங்களே, எடுத்துட்டு அதுல இருந்து தேங்காய் எண்ணெயும் உற்பத்தி செஞ்சு நியாய விலை கடைகள்ல விற்பேன்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா?
ஆ செஞ்சீங்க, முடிஞ்சு போச்சு. இதை விட்டு கோழி பறை தேங்காய்.
ஏன் வை சிம்பிள் அஸ் that தானே. அப்பதானே அங்க இருக்கிற சாமானிய மக்களுக்கும் தெரியும், ஓ இவரு தேங்காயும் தேங்காய் எண்ணெயும் பத்தியும் பேசுறாரு.
அதாவது ஏம்பா அது எழுதி கொடுத்ததுன்றத புரிஞ்சுக்கணும்னா படிக்கலாம்ப்பா.
ஆஹ் நான் எழுதி கொடுக்கறது அப்படியே படிக்கிறேன்னா இப்படிதான். நெக்ஸ்ட் ஒண்ணு, ஒரு நாளைக்கு அஞ்சு கோடி முட்டைகள் உற்பத்தி செய்யப்பட்டு,
ஆ ம்
ஒரு நாளைக்கு ஐந்து கோடி முட்டைகள் உற்பத்தி செய்யப்பட்டு உலகம் முழுவதும் ஏற்றுமதியாகிற இந்த நாமக்கல் மாவட்டத்துல அந்த முட்டைகள் வீணாகாம பாதுகாப்பா வைக்க முட்டை சேமிப்பு கிடங்குகள் அமைக்கணும் அந்த கோரிக்கையும்.
அதையும் அப்படி படிக்கணும். ஏங்க ஒரு நாளைக்குங்க கிட்டத்தட்ட அஞ்சு கோடி முட்டை நாமக்கல் மாவட்டத்துல இருந்து உற்பத்தி ஆகுது போகுது, ஏற்றுமதியும் செய்றீங்க, அது வீணாகாம இருக்க நாங்க முட்டை சேமிப்பு கிடங்கு கேட்டோமே.
ஆ வருது, பாதுகாக்கணும். செஞ்சீங்களா? முடிஞ்சு போச்சு. இதுக்கு ஏன் இந்த மாதிரி பண்ற? ஐயோ,
ஏய் எல்லாத்தையுமே இப்படி ஒரு பேப்பரு, அப்படி ஒரு பேப்பரு, இப்படி திருட்ட ஒரு பேப்பர், அப்படி திருப்ப ஒரு பேப்பர்.
பிடிஓ வர எழுதிருக்க ப்ளீஸ் டர்ன் ஓவர்னு.
பேஜ் நம்பர் டூக்கு பதிலா இது பிரச்சனை என்னன்னா திடீர்னு பேஜ் நம்பர் த்ரீ வந்துருது போல நடுவுல. சோ ஸ்டக் ஆயிடுறாரு. ஸ்டக் ஆயிட்டு என்ன தெரியுமா பண்ணிடுறாரு பவுன்சர், இதை கொஞ்சம் செக் பண்ணிட்டு கூட அப்படியே போயிட்டு இப்படி பாக்குறது.
நைஸா நைஸா வந்தது ஆக்டிங்.
அவன் அவன் பவுன்சர் அப்புறமா அதை ரீஅரேஞ்ச் பண்ணி குடுறா குத்த உடனே இப்போ
ம்
கிட்னி திருட்டு மெயின் டாபிக்.
ஆமா,
ஏங்க காலையில இருந்து எல்லா நியூஸ் சேனல்லையும் சொன்னது என்னன்னா, இந்த கிட்னி திருட்டை பத்தி இவர் கண்டிப்பா பேசுவாரு, பேசிதான் ஆகணும், ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த போறாரு, திமுக அரசு அரசை கிழிச்சு தொங்க விட போறாரு.
கண்டிப்பா பேசுவார்.
ஏன்னா கிட்னி திருட்டுல அந்த ஸ்கேம்ல இன்வால்வ்டு யாருன்னா dmk எம்எல்ஏன்னு சொல்றாங்க.
ம்
சோ பெருசா எல்லா நியூஸ் சேனலுமே இன்னைக்கு விளம்பரம் பண்றது.
பார்த்தேன் பார்த்தேன் எல்லாரும் பார்த்தேன்.
நானும் சரி கிட்னி திருட்டை பத்தி நம்ம ஆளு வந்து ஏதோ ப்ரூஃப் எவிடன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து கதற விட போறாரான்னு உக்காந்துக்கிறேன்.
பயங்கரமா பேசுவாரு.
திருப்பியும் வந்துட்டாரு, பேப்பரை பார்த்தாரு, கிட்னி திருட்டுல இங்க நாமக்கல் மாவட்டத்துல தான் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க, திமுக எம்எல்ஏவும் சம்பந்தப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க, இதை எதிர்த்து நீங்க நடவடிக்கை எடுப்பீங்களா?
அதுல பேர் பார்த்தாரு. ஆ ஆ எதுக்கு நாங்க நாங்க ஆட்சி வந்ததுக்கு எடுப்போம்.
நாங்க எடுப்போம்.
நல்லா இருக்குல்ல?
என்னங்க இது?
ஏங்க அந்த பாயிண்ட் எவ்வளவு மெயினான பாயிண்ட், அதை தொட்டு டீடைல். எனக்கு அந்த கிட்னி திருட்டை பத்தி தெரியாது, இல்லைன்னா நானே டீடைல்டா பேசுவேன்.
எனக்கும் தெரியாது. ஆமா.
ஏதோ திருடினாங்கன்றீங்க, இது பண்ணாங்கன்றீங்க, அப்ப பிரச்சனைன்றீங்க, என்னன்றதை டீடைல்டா எக்ஸ்பிளைன் பண்ணாதானே நீங்களும் பாயிண்ட் ஸ்கோர். ஏ நான் ஏன் இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா, I'm virtual warrior, உங்க பாயிண்ட் ஸ்கோர் பண்றதுக்காக நான் சொல்றேன்.
ம்
ஆனா அதை கூட பேச தெரியாம சுத்தின்னு இருக்கீங்களே, எங்கிருந்து விலமா இந்த கட்சின்னு நான் கேக்குறேன்.
ஆல்ரெடி வழங்கிச்சான்.
அப்புறமா நடுவுல ஒரு இன்டர்வல் பிரேக் விட்டாரு.
எத்தனை நிமிஷம்? ரெண்டு நிமிஷம்.
உம் ஆமா, இன்டர்வல் கேப் விட்டுட்டு அவரு அவரே கலாச்சிக்குது.
ம்
என்னங்க என்ன செய்யணும்னு நான் கேக்குறேன். விஜய் வந்து இதே தான் சொல்லின்னு இருக்கா, அதே தான் சொல்லின்னு இருக்கா. என்ன குடிநீர் வசதி, என்ன மருத்துவ வசதி, என்ன கல்வி வசதி, என்ன ரோடு வசதி, இதே சொல்றான்னு சொல்றீங்க.
ஆமா, ரோடு வசதி
வேற என்னங்க சொல்லுறது?
என்ன சொல்ற சொல்லுங்க புதுசா
அதானே, வேற என்ன சொல்லுறது?
சொல்லு.
புதுசா சொல்லுங்க, புதுசா சொல்லுங்கன்னா என்னத்த சொல்றது எனக்கு புரியலையே. என்னத்த புதுசா சொல்றது?
அவருக்கே தெரியல, வேற என்னையா சொல்லுறது?
இல்ல இதேதான் எல்லாத்தையும் சொல்லுன்னு இருக்க.
பேசாம இங்க இருந்து அமெரிக்காவுக்கு ஒத்த வழி பாதை போட போறேன்னு சொல்லலாமா?
ம் ஆ
இல்ல செவ்வாய் கிரகத்துல வந்து இது கல்லூரி கட்ட போறேன்னு சொல்லலாமா?
கலாயில இது லாஸ்ட்ல பஞ்சு.
எங்க அவரு அவரே கலாச்சிக்கிறாரு.
ம்
என்னத்தை பேசணும்னு தெரியல. இதெல்லாம் இப்போ பேசினார் பாத்தீங்களா, இதெல்லாம் என்னன்னா அவரோட கான்பிடன்ட் லெவல்ல இல்லாம இந்த ஸ்பீச்சை தொடங்குனனால மொத்தமா சும்மா எதுனா பேசணுமே, அந்த பேப்பர்ல வந்து இது இது நம்ம பண்ண போறோம்னு சொல்லி எழுதி இருக்கே, அதுக்காக சொல்லுவோம் அப்படின்னு சொல்லு.
சும்மா இஷ்டத்துக்கு.
நம்ம என்ன திட்டத்தை செய்ய போறோம்ன்றத ஒரு டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லையா? வெறும் குடிநீர், வெறிய கல்லூரி, வெறிய மருத்துவ வசதி, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சா?
ஆமா, எலக்ட்ரிசிட்டி இது இல்லையான்னா என்னது?
வெறிய சாலை, எலக்ட்ரிசிட்டி. ஏய் ஏய் ஒன்னு விட்டியடா,
பெண்களுக்கு பாதுகாப்பு.
No compromise. என்னங்க அடுத்ததுதான். சரி டேய், இதை பேசாம போனா சரி கிடையாது. ஏன்னா நாமக்கல் வந்திருக்கிறோம், உனக்கு தெரியும்ல, அந்த கொங்கு பெல்ட் ஃபுல்லாவே வந்து ஏடிஎம்கே கொஞ்சம் மெஜாரிட்டி அங்க.
ஆமா ஆமா
அங்க ஏடிஎம்கேவை தாக்கணும், ஏடிஎம்கே தாக்கணும்னா பிஜேபியை தொடணும். அப்ப என்னன்னா லைட்டா வராது.
ஆமா, தொடணும் லைட்டா வந்து.
நான் ஒன்னே ஒண்ணு உங்களுக்கு தெளிவா சொல்லிக்கிறேங்க.
ஆ ஆ
நம்பர் ஒன், ஏடிஎம்கேவும் பிஜேபியும் நேர்முக கூட்டணி அமைச்சிருக்காங்க.
ம் சரி.
அவங்க ரெண்டு பேரும் சரி கிடையாது, சரியா?
ம் சரி, அதனால விட்டுருங்க அவங்கள,
அவங்க கூட அவங்கள ஓட்டு போடாதீங்க மக்களே, ஓட்டு போடாதீங்க. நம்பர் டூ, இந்த திமுக என்ன பண்ணுதுன்னு நினைச்சுன்னு இருக்கீங்க?
அவங்க விட்டுருங்க. ஆ என்ன பண்றாங்க?
அவங்க வந்து மறைமுக கூட்டணியா இருக்காங்க பிஜேபி கூட.
சரி,
சோ அவங்க அவங்களே நம்பாதீங்க, அவங்களே நம்பாதீங்க.
அதனால யார நம்பணும்?
Number three, A D M K Jayalalithaa madam இருக்காங்களே, ஜெயலலிதா மேடம்
ஏன் கை நடுங்குது?
மூணாவது, மூச்சுக்கு முன்னூறு தடவை அம்மா அம்மா அம்மான்னு சொல்லிக்கிட்டு ஜெயலலிதா மேடம் சொன்ன அந்த விஷயத்தை டோட்டலா மறந்துட்டு ஜெயலலிதா மேடம் ஜெயலலிதா மேடம்
அடி வாங்குனதுல எனக்கு ஞாபகம் இருக்குதுல்ல, போய் கை கட்டிக்கின்னு எப்படி நின்னோம் நம்ம, இப்படி நின்னோம் போய்.
இப்படி அடிக்கடி வரும்ல ஞாபகம்.
எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் ஜெயலலிதா மேடம் எது
ஏன்னா வாங்கின அடி அந்த மாதிரி இல்ல, என்ன பண்றது பாவம் மேடம்.
அப்போ வந்து அந்த வடிவேலுக்கு வரம் பத்தியா, என்னடா எங்களை தூக்கின்னு போய் மூத்திர சந்தில இங்க இருந்து இங்க கொண்டு போனாங்க, அங்க இருந்து அங்க கொண்டு, அந்த மாதிரி ஜெயலலிதா மேடம் சொன்ன எதையும் இவங்க ஃபாலோ பண்ணல.
ஞாபகம் வருதே அப்படின்னு வரல, அது அது எல்லாருக்கு
சோ ஏடிஎம்கேவும் சரி கிடையாது.
சரி கிடையாது.
ஆனா திருப்பி திருப்பி ஸ்ட்ரெஸ் ஆகி சொன்னது என்ன தெரியுமா? ஒரு வார்த்தை, மக்களே நான் திருப்பி சொல்றேன், மக்களே நான் மறுபடியும் சொல்றேன், மக்களே நான் ஒன் மோர் டைம் சொல்றேன்,
என்ன அது? ம் அட சொல்லு. ம் படி.
மக்களே இந்த திமுகக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா மறைமுகமா பிஜேபிக்கு ஓட்டு போடுற மாதிரி மக்களே, அதனால dmk க்கு மக்களே இப்ப சாமி சத்தியமா சொல்லிட்டு ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லுங்க.
ம் ம் ஓ ஓட்டு ஓட்டு போ. அப்ப அதிமுக ஓட்டு போட்டா
அது நான் கேட்க கேள்வி கேட்க மாட்டேன்.
கேளுங்க. சரி மேடம்.
அது ஜெயலலிதா மேடம் தான். திமுக ஓட்டு போடாதீங்க மக்களே, அதுதான் பேப்பர்ல எழுதிருக்கு. அது யார் எழுதி கொடுத்தான்னு எனக்கு தெரியல.
ம் அடுத்தது
பட் திமுக ஓட்டு போட்டீங்கன்னா அங்க வந்து நீங்க வந்து பிஜேபிக்கு ஓட்டு போட்ட மாதிரி ஆயிடும், அதனால ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லிரும் போதே கீழ இருந்து ஒருத்த சொல்லுவான், என்ன அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீ பேசிட்டு வீட்டுக்கு போ. இல்ல அப்படின்னா வெறும் dmk வை டார்கெட் செய்யணும், dmk க்கு ஓட்டு போடக்கூடாதுன்றதுக்காக இப்படிலாம் வந்து பண்ணிட்டு லாஸ்ட்ல வந்து ஒண்ணு பேசினாருப்பா பயங்கரமான.
பயங்கரமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்பவுமே ஒரு டாபிக், ஒன்னு டிவிகே,
ம் ம் dmk, இன்னொரு dmk.
ஒன்னு டிவிகே. மக்களே இப்ப சொல்லுங்க, இந்த திமுக ஆட்சி உங்களுக்கு மறுபடியும் வேணுமா?
ஆ ம் ஆ அடுத்த ஆ
அடுத்தது அடுத்த லைனு கேட்டுக்கோ, மக்களே இந்த டிவிகே ஆட்சி உங்களுக்கு மறுபடியும் வேணுமா?
மறுபடியுமா?
உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி உள்ள மக்களாட்சி, உங்க நம்ம டிவிகே மறுபடியும் ஆட்சி அமைக்கணுமா? சாரி, இப்ப ஆட்சி அமைக்கணுமான்னு கேட்டேன். Sorry sorry.
என்ன கட்சியோட ரெண்டு வருஷம் தான் ஆகுது.
Sorry sorry sorry, T V K ஆட்சி உங்களுக்கு வேணும்ல அப்படின்னு. ஃபுல் ஆஃப் எரர்ஸ், ஒரு கான்பிடென்ட்டே இல்ல. ஒரு ஒரு எங்க அங்க இருக்கிறவங்க எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிருக்கான், விஜய் விஜய் சார் வந்து பேசுவாரு அப்படின்னு ஒரு சந்தோஷமா வெயிட் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு ஸ்பீச்சை டெலிவரி பண்ணா அங்க இருக்கிறவங்க சிரிக்க மாட்டான்.
இன்னும் நாலு மணிலாம் வந்துட்டாங்க காலையில. சிரிச்சுருந்தாங்க நிறைய பேர் பார்த்தேன்.
சிரிச்சு இருந்தது இருக்கட்டும், அங்கிருந்து ஒரு சோறுலாம் வந்துச்சு பாத்தியா இல்லையா?
பார்த்து அச்சு ஒச்சிட்டானுங்க.
எங்க இந்த அணில் குஞ்சுகள் ஃபர்ஸ்ட் இடிச்சு தள்ளுந்து ஊராமுட்டு சோறு, அந்த வீட்டு மேல உங்களை நிக்க விட்டதே ஃபர்ஸ்ட் பெரிய தப்பு.
ம் பிளாசா மாதிரி இதுப்பா அது.
ஆல்ரெடி போலீஸே சொல்லிடுச்சு, மத்தவங்க வீட்டு ஓடு மேல நிக்க கூடாது, மத்தவங்க வீட்டு மாடி மேல நிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ மாடி மேல நிக்க கூடாது.
பட் இருந்தாலும் எல்லாத்தையும் மீறி நின்னு அந்த சோறு கீழே இருக்கிறவங்க மேல விழுது.
ஊழுது, நிறைய பேர் மேல ஊழுதுங்க. எத்தனை பேர் மண்டை ஊஞ்சிச்சுன்னு தெரியல.
இப்ப சாமி சத்தியமா எனக்கு தெரியலங்க எத்தனை பேர் ஹாஸ்பிட்டல்ல இருக்கான்னு எனக்கு தெரியல.
எத்தனை அது அப்படியே பல்ஜா விழுந்துச்சு.
ஆஹ் இப்படியே தள்ளிட்டானுங்க அத.
சோ இவங்களுக்கு என்னத்த கிளாஸ் எடுத்து என்னத்த லாஸ்ட்ல வந்து சொல்லிட்டு போயிட்டாரு, சாரி நான் சரியா இன்னைக்கு பேசல, ஏன்னா மைக்கு சரியில்லை, அதனால அந்த ரித்தமை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சான்.
ம் இல்லைன்னா பேசி கிழிச்சிருவா. ரித்தம் லாஸ்டா முடிஞ்ச பருப்பு.
இல்லைங்க, ஒரு தலைவர் அத்தா சினிமா ஸ்டார்ன்றது, சாரிங்க மைக்கு சரியில்லை, அதனால அந்த ரித்தமை பிக்கப் பண்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இந்த சினிமா ஷூட்டிங் பண்ணப்பெல்லாம் சொல்லுவாங்க பாத்தியா, சாரிங்க அது அந்த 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 சீனோட என்னால மிங்கிள் ஆக முடியலங்க.
ம் அதான் புரியுது புரியுது. ஆக முடியல, ரொம்ப இதுவா இருந்துச்சு.
மொத்தத்துல இன்னைக்கு நாமக்கல்ல விஜய் கொடுத்த ஸ்பீச் எப்படி இருந்துச்சுன்னா,
நாமக்கல் எது ஃபேமஸ்?
முட்டை கோழி முட்டை மாதிரி இருந்துச்சு.
அதான்.
இந்தாப்பா கிழிச்சு போட்டுரு, அதுல ஒண்ணும் இல்லை.